கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான தேவ வார்த்தை. சங்கீதம் 47 முதலாவது வசனம். சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சங்கீதம் 47:1 நாம் வாசிக்கிறோம். தேவன் விரும்புகிற காரியம், அவருடைய ஜனங்களாகி நாம் ஓயாம அவரை துதிச்சுட்டே இருக்குன்னு தான் அவர் விரும்புகிறார். ஆனா சில ஜனங்கள் இதை புரியாம அநேக விண்ணப்பங்களை கொட்டிட்டே இருக்கிறாங்க. அதனால சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, ஊழிய பகுதிகளில், தொழில்ல, எதுலனாலும் சரி, ஆசீர்வாத தடைகள் தடைகளா காணப்படுகிறது. ஆசீர்வாதம் கொஞ்சம் தாமதமாகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இந்த பாடத்தை நாம் கற்றுக்கிட்டோம்னா ஆசீர்வாதத்துக்கு தடையே இல்லைங்க. எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவரை துதிக்க படிச்சிட்டோம்னா அந்த தடை அப்படியே விழுந்து போகும், உடைஞ்சு போகும். எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும் சரி, அது அப்படியே உடைந்து போகுங்க. எத்தனையோ உதாரணம் பைபிள்ல இருந்து நான் சொல்லலாம். வெளியில இந்நாட்கள்ல ஜீவித்து கொண்டிருக்கிற மனிதர்கள் அனுபவித்து சாட்சி சொன்ன சாட்சியை நான் உங்ககிட்ட சொல்லலாம். அதை விட பரிசுத்த வேதாந்தத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை 100க்கு 100 உண்மை. இது எவ்வளவு வேணும் பொய் உரையாத சத்தியமான வேத பைபிள் இல்லையா? இதுல எத்தனையோ சம்பவங்கள் நாம் வாசித்திருக்கிறோம், நமக்கு தெரியும். ஏசாயா 43:21 வசனத்தில் கூட தேவன் ஏன் நம்மளை இந்த உலகத்துல கொண்டு வந்தாருன்னா, அவருடைய நாமத்தை துதிக்க இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்றுதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறாருங்க. நாம் அவரை துதிச்சா போதும், நம்முடைய தேவைகளும் கிடைக்கும், தடைகள் அப்படியே விலகிட்டு போயிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தையோ போய்கொண்டிருக்கும் போது எத்தனையோ தடைகள், எத்தனையோ தடைகள். முதலாவது சிவந்த சமுத்திரம் தடையா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்வோன் ஒரு தடையா இருந்தார். ஆனா அந்த தடையை உடைச்ச அதுக்கு பிறகு சிவந்த சமுத்திரம் ஒரு தடையா இருந்துச்சு. அந்த தடையை உடைப்பதற்கு தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லி கொடுக்கிற ஒரு பாடம். நீ சும்மா இருங்க, சும்மா இருங்கன்னா அதுதான் பரிசுத்த பவுல் பிலிப்பியர் 4:6 சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒன்றை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. எப்படி தெரியப்படுத்தணுமா? சோத்திரம் பண்ணிட்டே இருந்தா போதும், அவர் எல்லாம் பார்த்துடுவார். நீ ஒன்றை குறித்து கவலையே பட வேண்டாம். அதுதான் மோசே தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லி கொடுத்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னோட பிரச்சனை ஆசீர்வாத தடையா உட்கார்ந்து சோத்திரம் பண்ணுங்க. அவங்க சும்மா இருந்தாங்க. தேவன் ராத்திரி முழுவதும் வெறும் காற்றை வீசி வீசி அந்த சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளக்க வச்சாருங்க. நாம் நினைக்கலாம் மோசே சின்ன ஒரு வேலை தான் செய்தார், கோலை தான் நீட்டினார் நினைக்கலாம். ஆனா யாத்திராகமத்திலே எழுதிருக்கு, சங்கீதத்திலே எழுதிருக்கு, ராத்திரி முழுவதும் பெரும் காற்றை வீச பண்ணினாராம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, மோசே கோலை பிடிச்சதுனால அது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிளக்கலைங்க. எல்லாமே அவருடைய கிருபை, நம்முடைய சோத்திர பலி. ஹல்லேலூயா. அதுக்கு பிறகு எத்தனையோ தடைகள், தண்ணியை குடிக்க முடியல, கசப்பா இருந்தது. என்ன செய்தாங்க? ஒண்ணும் செய்யல. பிள்ளைய வெட்டி போட்டாங்க, மதுரமா மாறிடுச்சு. ஹல்லேலூயா. அதுக்கு பிறகு எரிகோ பெரிய ஒரு கோட்டைங்க. அதுல 4 கார் போகலாம், அவ்வளவு அகலமான கோட்டை. அந்த கோட்டை பெரிய ஒரு தடையா இருந்தது. இந்த கடல்லையாவது கப்பல்லையாவது பயணம் பண்ணி போயிடலாம் அந்த பக்கம். ஆனா அந்த கோட்டையை எப்படி ஏறுறது? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், சிறு பிள்ளைகள்லாம் எப்படி ஏற முடியுங்க? தேவன் என்ன செய்தார் பார்த்தீங்களா? தன்னுடைய தாசனுக்கு சின்ன ஒரு ஆலோசனை கொடுத்தார். ஸ்தோத்திரம் பண்ணு, சுத்தி சுத்தி ஸ்தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்க. 7 நாள் ஸ்தோத்திரம் தான் பண்ணாங்க. அந்த எரிகோவின் கோட்டை சுவர் தமிழ்ல விழுந்ததுன்னு போட்டிருக்குதுங்க. ஆனா ஹிந்தி பைபிள்ல அப்படியே அஸ்திபாரத்தோடு அப்படியே அமுங்கிடுச்சாங்க.
அப்படியே உள்ள போயிடுச்சு. விழுந்துச்சுன்னா சின்ன பிள்ளைங்க அதை எப்படி தாண்டி போற ரொம்ப கஷ்டமா இருக்குங்களா? ஆடு மாடு எல்லாருமே நடந்து வயசானவங்க இருப்பாங்க. அதை கடந்து போற எப்படி போக முடியும்? அது அப்படியே அமுங்கிருச்சு, எல்லாம் அமுங்கிருச்சு, லெவல் மட்டமாயிருச்சு. ஹல்லேலூயா. ஈஸியா நடந்து போறாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு தடையா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு தடையா இருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, உங்க தொழில் ஒரு பெரிய தடையா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் ஒரு பெரிய தடையா இருக்கலாம், கடன் பிரச்சனை பெரிய ஒரு தடையா இருக்கலாம். எதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, ஸ்தோத்திரம் மாத்திரம் பண்ணி பாருங்க, பெரிய ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. இன்றைய ஆசீர்வாதமான வார்த்தை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை இதுதாங்க. தடைகள் மாறும். எரிகோ போல, கோலியாத் போல பெரிய தடையாக யார் நின்னாலும் சரி, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, பிள்ளைகளுக்கு விரோதமா, தொழிலுக்கு விரோதமா, உங்களுடைய சபைக்கு விரோதமா, ஆத்துமாக்களுக்கு விரோதமா, விசுவாசிகளுக்கு விரோதமா, எத்தனை பெரிய தடைகள், கோலியாத்கள், எரிகோவின் சுவர்கள் என்றாலும் பரவாயில்லைங்க, நீங்க ஸ்தோத்திரம் மாத்திரம் பண்ணி பாருங்க. ஆண்டவரே உமக்கு மகிமை. நிச்சயமா தடை மாறும். கண்களை மூடும், செபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த வார்த்தையின்படியே நாங்கள் ஸ்தோத்திரம் செய்து எல்லா தடைகளையும் மேற்கொண்டு உமக்காக சாட்சியா ஜீவிக்க, அநேக ஜனங்களுக்கு பிரயோஜனமாக நாங்கள் காணப்பட எங்கள் ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளுடைய பிரயாணங்கள் எல்லாம் காத்துக்கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகள் நின்று உங்களுடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பலவீனமா வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வல்லமுள்ள கரத்தை நீட்டி தொடுவீராக in the name of Jesus. ஓ சகரபாரா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நாள் முழுவதும் ஜெயமா ஆசீர்வாதமா நடத்த போறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.